எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெனி. இன்னைக்கு நம்ம உதின போண்டா, அதாவது மைசூர் போண்டா, அது கூட சூப்பும் சேர்த்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. உத்தின போண்டா இல்லைன்னா மைசூர் போண்டா நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். அது கூட சூப்பும் செஞ்சு மைசூர் போண்டா சூப் நம்ம ஒரு ஸ்நாக்காக இப்போ பண்ண போகிறோம். ஒரு ஆளாக்கு உளுந்தை வந்து ஒரு மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். ஒரு மணி நேரம் உளுந்து நமக்கு ஊறின பிறகு நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம். நம்ம பாசி பயிரில் தான் நம்ம வந்து சூப் பண்ண போகிறோம். அரை கப் பாசி பயிர் எடுத்து வறுத்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நான் இரும்பு சட்டியில் பாசி பயிரை வறுத்து எடுத்துக்க போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். அரை கப்பு பாசிப்பயிரை நான் சேர்க்குறேன். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கிட்டால் போதும். இந்த பாசிப்பயிரில் சூப் பண்ணுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட நம்ம இந்த போண்டாவை சேர்த்து சாப்பிட்றச்ச ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மைசூர் போண்டான்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸான ஸ்நாக் ஐட்டம் இது. வறுத்த பாசிப்பயிரை நம்ம வந்து குக்கருக்கு மாற்றிட்டோம். நான் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இதில் வந்து நான் நாலு மடங்கு தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு இதில் தண்ணி நிறைய சேர்த்தா தப்பு இல்லை, நமக்கு நிறைய தண்ணி வேணும். ஏன்னா சூப்பு தான் இது. அதனால் நான் நாலு மடங்கு தண்ணி சேர்க்குறேன். ஒரே ஒரு தக்காளி நான் வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு அரை இன்ச் இஞ்சியை வந்து நான் நல்ல பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக நம்ம கடலெண்ணெயும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. உளுந்தை வந்து நல்லா வடை பதத்தில், அதாவது வடைக்கு வந்து நீங்கள் எப்படி அரைப்பீங்களோ அந்த பதத்தில் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது கூட நம்ம இந்த மைசூர் போண்டா செய்கிறதுக்கு என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் நான் வந்து அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அப்போ நமக்கு வந்து இது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், அதனால் நான் இதை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் நம்ம வந்து மிளகு சேர்த்துக்கிறோம். ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா சின்னதாக நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையை பொடியாக நறுக்கி வச்சது அரை டீஸ்பூன் ஜீரகத்தை நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நம்ம வந்து காயம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நான் இப்போது ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். சின்ன போண்டா இல்லைன்னா மைசூர் போண்டாக்கு நம்முடைய மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போது போண்டாவாக சுட்டு எடுக்கலாம். பாசிப்பருப்பு வந்து நமக்கு சூப்புக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ குக்கர் ஆஃப் பண்ணுறேன்.
குக்கரில் நமக்கு ப்ரெஷர் போனோடனே தாளித்து எடுக்கலாம். நம்ம இப்போது தாளித்து எடுக்க போகிறோம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே நம்ம கடுகு தாளிக்கலாம். கடுகு கூட கொஞ்சம் சின்ன சீரகமும் போட்டுக்கோங்க. ஆறு கீரி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை, நம்முடைய பாசிப்பருப்பு நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பை நம்ம இப்போது சேர்த்தாச்சு. இது கொஞ்ச நேரம் நமக்கு கொதிக்கட்டும். கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கிறேன். துருவி வச்சுருக்கிற அரை கப் தேங்காய் சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த சூப் வந்து இந்த பதத்தில் இருக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கட்டியாகவும் இல்லை, சரியாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் புதின போண்டா கூட இந்த சூப் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கர்நாடகாவில் எல்லா சாம்பார்லேயும் வெல்லம் சேர்ப்பாங்க. நான் இதில் வந்து ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெல்லம் சேர்க்க வேண்டாம். மிளகு பொடி கொஞ்சம் தூவிக்கோங்க. இது நல்ல ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். இந்த மாதிரி நமக்கு கொதிக்கிற டைமில் நம்ம வந்து மல்லித்தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறோம். நம்முடைய சூப் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போது உதின போண்டா செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெயை வந்து காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானோடனே நம்ம வந்து போண்டா சுடலாம். எண்ணெய் நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. கையை ஃபஸ்ட்டு நல்லா கொஞ்சம் ஈரப்படுத்திட்டு நீங்கள் வந்து சின்னதாக ஒரு உருண்டை எடுத்து அப்படியே போட்டுட்டிங்கன்னா நமக்கு வந்து போண்டா ரெடி ஆயிரும். கொஞ்சம் கையை மேலே வச்சு போடுங்க. அப்புறமா இதை மாற்றி போடுங்க. பொன்னிறமாக ஆன உடனே நம்ம வந்து இதை எடுக்கலாம். ரொம்ப கறியை விடாதீங்க, நல்லா இருக்காது. நல்லா பஃபியாக இருக்குது, அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நம்முடைய உத்தின போண்டா அல்லது மைசூர் போண்டா ரெடி ஆயிடுச்சு. இங்கே இதை விட பெரிய போண்டா கூட செய்யலாம். வீட்டில் செய்கிறதுனால இது வந்து நம்ம சின்னதாக செஞ்சுருக்கோம். கடைகளில் இதை பெருசாக செய்வாங்க. மைசூர் போண்டாவை எடுத்திருக்கேன். இது கூட போண்டா சூப்பையும் நம்ம சேர்த்து சாப்பிட போகிறோம்.
சூடான சுவையான உதின bonda soup ready. Mysore bonda soup ready. இப்போ நம்ம மைசூர் போண்டா எப்படி செய்யலான்னு பார்த்தோம். உளுந்தை நீங்கள் அரைக்கும்போது வடை பக்குவத்தில் நீங்கள் அரைச்சிக்கோங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு அரிசி மாவு சேர்த்திங்கன்னு சொன்னால் அது எண்ணெய் குடிக்காது. அதனால நீங்கள் அரிசி மாவு சேர்த்தா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஏன் மட்டும் இல்லாமல் நீங்கள் சூப் செய்யும்போது ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு கரெக்டு கன்சிஸ்டன்சியில் வச்சிங்கன்னு சொன்னால் இந்த மைசூர் போண்டாவை அந்த சூப்பில் வந்து நம்ம ஊற வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு ஈவினிங் டிஃபனுக்கு இல்லை ஒரு நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அக்கேஷன்ஸில் இதை சாப்பிட்றச்சா இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.